Greetings everyone, welcome to our channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் ninth standard Tamil annual எக்ஸாமினேஷனோட important questions பார்க்கலாம். ஸோ ஆல்ரெடி நம்ம வந்து சயின்ஸ் அப்லோட் பண்ணியிருக்கோம். அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா தமிழ். சீக்கிரமாகவே மற்ற சப்ஜெக்ட்ஸ் அப்லோட் பண்ணிடுறேன். ஸ்டடி பிளானும் அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ பேஜ் நம்பர் நைனில் இருக்கிற இலக்கண குறிப்பு பகுப்பத உறுப்பிலக்கணம் இதை படிச்சுக்கோங்க. அடுத்தது பேஜ் நம்பர் டுவெல்லில் இலக்கண குறிப்பு பகுப்பத உறுப்பிலக்கணம் இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. Next page number page number twenty த்ரீல இந்த கற்பவை கற்றபின் இருக்கு இல்லையா, அதில் இருக்க ஒன் மார்க்ஸ் ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. அந்த பொருத்தமான விடையை தேர்வு செய்யதெல்லாம். அடுத்து இருபத்தி ஐந்தில் வர பலவுள் தெரிக. இருபத்தி ஆறில் பார்த்தீங்கன்னா குருவினால் first one first question annual question and second one annual important question, third ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க ஃபோர் டிஸ்ட்ரிக்டில், and fourth one also important question, then sixth one seventh one. குருவினால் one two three four six and seven, அதில் தேர்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. சிறுவினால் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, then second one once, third வந்து ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, அண்ட் then sixth one வந்து மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, செவன்த் ஒன் இம்பார்ட்டன்ட் கொஷின். இது நெடுவினான்றது ஃபஸ்ட்டும் செகண்டும், செகண்டில் வந்து அது ரொம்ப ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஷின். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. பேஜ் நம்பர் டுவெண்ட்டி செவனில் மொழியை ஆள்வோமில் மொழிபெயர்க்க இது ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அடைப்புக்குள் உள்ள சொற்களை பொருத்தமான வினைமுற்றாக மாற்றி கோடிட்ட இடங்களில் எழுதுக, அது பார்த்துக்கோங்க. அடுத்தது பக்கம் இருபத்தி எட்டில் தொடரை பழமொழி கொண்டு நிறைவு செய்க, இது இம்பார்ட்டண்ட், இது படிக்கணும். கடிதம் எழுதுக ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க ஆனுவலில். நெக்ஸ்ட்டு நயம் பாராட்டுக, நிகழ்ச்சி நிரல் இருக்கு இல்லையா, அது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்தாதி சொற்களை உருவாக்குக, இது எல்லாமே கலந்ததா first midterm, second midterm, annual, half yearly, இது எல்லாத்துலேயுமே கேட்டிருக்கக்கூடிய கொஷின்ஸை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ் இருக்கு இல்லையா, இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம், இதெல்லாம் ஒன் மார்க்ஸில் வரும். வினையடி, தன்வினை, பிறவினை. முக்கியமான ஒரு பார்ட் வந்து காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிவும் வெரி வெரி இம்பார்ட்டண்ட். அடுத்தது இயல் இரண்டு உயிருக்கு வேர். ஸோ இதில் பக்கம் தேர்ட்டி நைன் இதில் இலக்கண குறிப்பு இருக்குங்களா, இலக்கண குறிப்பும் பகுப்பத உறுப்பிலக்கணம் இது ரெண்டுமே இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு பெரிய புராணம் பக்கம் நாற்பத்தி மூணில் இருக்க இலக்கண குறிப்பும் பகுப்பத உறுப்பிலக்கணமும் இம்பார்ட்டன்ட். நெக்ஸ்ட்டு நாற்பத்தி ஐந்தில் இருக்கிற இலக்கண குறிப்பு, ஏன்னா இலக்கண குறிப்புக்கு நமக்கு ரெண்டு மார்க்கு வருது. ஃபார்ட்டி சிக்ஸில் இருக்கிற பகுப்பத உறுப்பிலக்கணம். ஸோ புக் பேக்கில் இருக்கிற இலக்கண குறிப்பு நம்பர் ஃபிஃப்டி ஃபைவ்ல இந்த கற்பவை கற்றபின்ல இருக்கக்கூடிய கொஷின்ஸும் ஃபிஃப்டி சிக்ஸில் பலவுள் தெரிக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன் கூவல் என்று அழைக்கப்படுவது எது, அது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. Then second one அதுவும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்தது தேர்ட் கொஷின் உண்டி கொடுத்தோர் உயிர் கொடுத்தோரே குறிப்பு தருக, அதுவும் இம்பார்ட்டன்ட். நிலையான வானத்தில் தோன்றி மறையும் காட்சிக்கு பெரிய புராணம் எதனை ஒப்பிடுகின்றன ஒப்பிடுகிறது. One two three four questions important. அடுத்து ஃபிஃப்டி செவனில் சிறுவினால் செகண்டு தேர்டு ஃபோர்த் இந்த மூணு கொஷினுமே ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க மூணு டிஸ்ட்ரிக்டில். அடுத்து ஃபோர்த் தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. பட்ட மரத்தின் வருத்தங்கள் ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெடுவினால் மூணு கொஷினுமே ரிப்பீட்டடாக இம்பார்ட்டண்ட்டாக இருக்குது. இது ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, இது ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, இது ஃபைவ் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஸோ இது மூணுமே இம்பார்ட்டண்ட் இந்த இயலை பொறுத்த வரைக்கும். இயல் இரண்டில் பக்கம் ஐம்பத்தி எட்டில் இந்த மொழி பொன்மொழிகளை தமிழில் மொழிபெயர்க்க இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டண்ட். அடுத்து பிழை நீக்கி எழுதுக, பழமொழிகளை பயன்படுத்தி சொற்றொடர் அமைக்க, இது மூணுமே. நெக்ஸ்ட்டு வரவேற்பு மடல் பார்த்திங்கன்னா இது வந்து ஆனுவலில் கேட்டிருக்காங்க. நயம் பாராட்டுக, ஒன்ஸ் நீங்கள் அதை வந்து ப்ராக்டிஸ் பண்ணிங்கன்னா ஈஸியாக இருக்கும். மொழியோடு விளையாடல பார்த்தீங்கன்னா சொல்லுக்குள் சொல் தேடுக, அடுத்து அகராதியில் காண்க. பக்கம் அறுபதில் சொற்களை இணைத்து தொடர்களை விரிவுபடுத்துக, வேறுபட்ட வினையெச்சங்களை பயன்படுத்தி முதல் வினைகளை துணை வினைகளாக மாற்றுக, இது ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த வினையடி முதல் வினையாகவும் துணை வினை, அது வந்து த்ரீ மார்க்ஸில் கேட்டிருக்காங்க. காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, it is very very important. அடுத்தது சில இதில் வந்து தண்ணீரை சிக்கனமாக பயன்படுத்துவேன், அதில் வந்து ஐந்து பொறுப்புகளை எழுத சொல்லியிருக்காங்க. மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பார்ட்டு கலைச்சொல் அறிவோம். அடுத்தது இயல் மூன்று, இயல் மூன்று உள்ளத்தின் சீர். ஸோ இந்த இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் இயல் மூன்றில் இதில் வரக்கூடிய எழுபத்தி ஒன்றில் வரக்கூடிய பகுப்பத உறுப்பிலக்கணம், அடுத்தது எழுபதில் வரக்கூடிய இலக்கண குறிப்பு பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இது குறிப்புகளை கொண்டு ஓர் இயற்கை காட்சியை விரிவு விரிவித்து எழுதுக இருக்கு இல்லையா, இதை ஒன்ஸ் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் எழுபத்தி எட்டில் இருக்கிற அந்த வல்லினம் மிகும் இடங்கள் வல்லினம் மிகா இடங்கள் அதை நல்லா கொஞ்சம் இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. பக்கம் எண்பத்தி ஒன்றில் ஃபஸ்ட்டு கொஷின் மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. Then third one ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. Fourth one annual exam important question, sixth ஒன்னும் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். தென் பக்கம் எண்பத்தி இரண்டு எண்பத்தி இரண்டு சிறுவினால் பார்த்தீங்கன்னா second one important question, third one important question and then fourth one ரிப்பீட்டடாக மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து வல்லினம் மிகும் இடங்களுக்கு மூன்று சான்று தருகன்னு ஒரு கொஸ்டின். நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, செகண்ட் ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி இந்த மொழிபெயர்க்க இம்பார்ட்டண்ட், ஏன்னா நமக்கு மொழிபெயர்க்க எந்த இயல்லேருந்து கேட்பாங்கன்னு நமக்கு தெரியாது. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா மரபு இணை சொற்களை தொடரில் அமைத்து எழுதுக.
இது இம்பார்ட்டண்ட். அடுத்து தொகுப்புரை எழுதுக. தொகுப்புரையில் பார்த்தீங்கன்னா இது ரிப்பீட்டடாக பள்ளியில் நடைபெற்ற இலக்கிய மன்ற விழா நிகழ்ச்சி செய்திகளை திரட்டி தொகுப்புரை உருவாக்குக இருக்கு இல்லையா, அது. அதுக்கு அடுத்தது பொருள் எழுதி தொடர் அமைக்க ஒன்று இருக்குது. நெக்ஸ்ட்டு நிற்க அதற்கு தக நான் பாராட்டு பெற்ற சூழல்கள் ஐந்தை எழுதுக அப்படின்ற மாதிரி ஒன்று எழுத சொல்லுவாங்க. அதுக்கு அடுத்தது கலைச்சொல் அறிவோம், காட்சியை கண்டு கவினுரை எழுதுக இருக்கு இல்லையா, அது கம்பல்சரி. திருக்குறளில் எது எது மனப்பாடம் இருக்கோ அதை கம்பல்சரி. ஏன்னா டூ மார்க்கில் நமக்கு மனப்பாட பாடல் வரும், திருக்குறள் பாடல். அதனால் அதெல்லாமே இம்பார்ட்டண்ட். நல்லா வந்து திரும்ப திரும்ப பார்த்துக்கோங்க, எழுதி பாருங்கள் மனப்பாடம் பொறுத்த வரைக்கும். கற்பவை கற்றபின் இருக்கு. குருவினால் நிலம் போல யாரிடம் பொறுமை காக்க வேண்டுமோ கனவிலும் இனிக்காதது எவர் நட்பு, அந்த கொஷின் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது கலைச்சொல் அறிவோம், very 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 important part. இயல் நான்கு எட்டு திக்கும் சென்றிடுவீர். இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் நூற்றி நான்கில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பும் பகுபத உறுப்பிலக்கணமும் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் நூற்றி ஆறில் இலக்கண குறிப்பு பகுபத உறுப்பிலக்கணம் இருக்கு இல்லையா, அது ரெண்டுமே பார்த்துக்கோங்க. விமான நிலையத்தில் நான் கற்பனை கதை ஒன்றினை எழுதுக, இது சம்டைம்ஸ் கேட்டிருக்காங்க. நெக்ஸ்ட்டு விரிவானம். அதுக்கடுத்தது வல்லினம் மிகா இடங்கள் இருக்குது. பக்கம் நூற்றி பதினாறில் பலவுள் தெரிக, பக்கம் நூற்றி பதினேழில் குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. கூட்டுப்புழுவை எடுத்துக்காட்டி கவிஞர் உணர்த்தும் கருத்துக்களை எழுதுக. அடுத்து second one important, fourth one important. சிறுவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக ஃபைவ் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. Then third one important, then fifth one ரிப்பீட்டடாக ஃபைவ் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நெடுவினால் ஃபஸ்ட்டு செகண்ட், ஃபஸ்ட் ஒன் வந்து ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் தான் கேட்டிருக்காங்க. செகண்ட் வந்து ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. Annual important question. பக்கம் நூற்றி பதினெட்டில் இந்த மொழிபெயர்க்க மொழிபெயர்க்க எல்லா லெசனில் இருக்கிற மொழிபெயர்க்க நீங்கள் பார்த்துக்கோங்க. நயம் பாராட்டுக. அதுக்கு அடுத்தது மொழியோட விளையாடல நூற்றி இருபதில் ஒரு தொடரில் இரு வினைகளை அமைத்து எழுதுக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டண்ட்டு. நெக்ஸ்ட்டு காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, இது இம்பார்ட்டன்ட். நூற்றி இருபத்தி ஒன்றில் பார்த்தீங்கன்னா என் பெற்றோர் மகிழுமாறு நான் செய்ய வேண்டியது இருக்கு இல்லையா, அதை வந்து இம்பார்ட்டண்ட்டு, அதுக்கு ஒரு ஃபைவ் பாயிண்ட்ஸ் படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிவோம், இதில் கண்டிப்பாக ஒரு டூ மார்க் வரும். இயல் ஐந்து கசடற மொழிதல். இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் நூற்றி முப்பத்தி இரண்டில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பும் பகுபத உறுப்பிலக்கணமும் பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நூற்றி முப்பத்தி மூன்றில் இருக்க இலக்கண குறிப்பு பகுபத உறுப்பிலக்கணம் பார்த்துக்கோங்க. அதுக்கு அடுத்தது இடைச்சொல் உரிச்சொல் இருக்கு இல்லையா, இலக்கணம் இலக்கண பார்ட்டை மெயினாக வந்து பார்த்துக்கோங்க. ஒன் ஃபார்ட்டி த்ரீயில் பார்த்தீங்கன்னா கற்பவை கற்றபின்ல இது எல்லாமே ஒன் மார்க்ஸ் தான் நமக்கு வந்து மெயினாக பார்த்துக்கணும். நெக்ஸ்ட்டு பலவுள் தெரிக. நூற்றி நாற்பத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா குருவினா, குருவினால ஃபர்ஸ்ட் ஒன் தலைவியின் பேச்சில் வெளிப்படுகின்ற பாடுபொருள் யாது, ரிப்பீட்டடாக ஃபைவ் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து செகண்ட் மூவாது மூத்தவர் நூல் வல்லார், அது வந்து ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. ஃபோர்த் ஒன் சாதரா சா சாரதா சட்டம் எதற்காக இயற்றப்பட்டது, வெரி வெரி இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். சிறுவினால ஃபர்ஸ்ட் ஒன் சங்ககால பெண்பார் புலவர்களின் பெயர்களை எழுதுக, இம்பார்ட்டன்ட். அடுத்து விதைக்காமலே முளைக்கும் தேர்ட் ஒன் மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. தென் ஃபிஃப்த் ஒன் மருத்துவர் முத்துலட்சுமியின் சாதனைகளை குறிப்பிடுக, அதுவும் இம்பார்ட்டன்ட். நெடுவினா பொறுத்த வரைக்கும் செகண்டும் தேர்டும் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க.
அடுத்தது நூற்றி நாற்பத்தி ஆறில் மொழிபெயர்க்க டோட்டலாக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு இடைச்சொற்களை கொண்டு தொடர்களை இணைக்க இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டண்ட். அடுத்து விளம்பர செய்திகள் செய்தித்தாள் செய்தியாக மாற்றி அமைக்க இருக்கு இல்லையா, அது பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பக்கம் நூற்றி நாற்பத்தி எட்டில் வந்து அகராதியில் காண்க இந்த பிக்சர்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, நூல்களின் பெயர்களை தேர்ந்தெடுத்து எழுதுக, அதுவும் காட்சியை கண்டு கவினுரை எழுதுக இது இருக்கு இல்லையா, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதுக்கு அடுத்தது நிற்க அதற்கு தகல நீங்கள் செய்த பணிக்குள் உங்களை மகிழச் செய்த பணிகள் நான்கு இதை எழுத சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து நீங்கள் வந்து ரெடியாக ப்ரிப்பேர் பண்ணிக்கோங்க. இந்த நிற்க அதற்கு தகல வந்து சம்டைம்ஸ் ஐந்து செயல்கள் எழுத சொல்லியிருக்காங்க, பொறுப்புகள் எழுத சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி கேட்டிருக்காங்க. அடுத்து கலைச்சொல் அறிவோம், இது வந்து ரிப்பீட்டடாக வந்து கே எல்லா இயலில் இருக்கக்கூடிய நிற்க அதற்கு தகல அதையும் கலைச்சொல் அறிவோம் இது ரெண்டுத்தையுமே பார்த்துக்கோங்க. இரண்டு மதிப்பெண் கம்பல்சரி இதுக்கு இருக்குது. அடுத்தது இயல் ஆறு கலை பல வளர்த்தல். இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா பக்கம் நூற்றி அறுபது இதில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பும் பகுப்பத உறுப்பிலக்கணம் இது ரெண்டுமே பார்த்துக்கோங்க, இம்பார்ட்டண்ட். அடுத்தது பக்கம் நூற்றி அறுபத்தி ரெண்டில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு பகுப்பத இருக்கிற உறுப்பிலக்கணம் இருக்கு இல்லையா, இது ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு விரிவானமும் அதுக்கு அடுத்தக்கூடிய வரக்கூடிய இலக்கணம் புணர்ச்சி கேட்டிருக்காங்க இல்லையா, அந்த புணர்ச்சி இலக்கணம் புணர்ச்சி வந்து ரொம்ப இம்பார்ட்டண்ட். பக்கம் நூற்றி எழுபத்தி இரண்டில் பார்த்தீங்கன்னா பலவுள் தெரிக ஃபுல்லாக இம்பார்ட்டண்ட். அதுக்கு அடுத்தது குருவினால் ஃபஸ்ட் ஒன்னும் first second third fourth fifth sixth இந்த இயலில் இருக்கக்கூடிய எல்லா குருவினாவும் ரொம்பவும் இம்பார்ட்டண்ட். நெக்ஸ்ட்டு சிறுவினாவில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, நாலு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்து செகண்ட் ஒன் இம்பார்ட்டண்ட், ஒரே ஒரு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. நூற்றி எழுபத்தி மூன்றில் பார்த்தீங்கன்னா தேர்ட் ஒன் ஒன்ஸ் தான் கேட்டிருக்காங்க. ஃபோர்த் ஒன் ரிப்பீட்டடாக ஃபோர் டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. And then sixth one important question. அடுத்து நெடுவினால் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஒன் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், மிஸ் பண்ணக்கூடாத ஒரு கொஸ்டின். செகண்ட் பார்த்தீங்கன்னா மூணே மூணு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க. அடுத்தது பக்கம் நூற்றி எழுபத்தி நான்கில் பார்த்தீங்கன்னா மரபு பிழைகளை நீக்கி எழுதுக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டண்ட். அடுத்தது நூற்றி எழுபத்தி ஐந்தில் பார்த்தீங்கன்னா உவமை தொடர்களை உருவக தொடர்களாக மாற்றுக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டண்ட். அதுக்கு அடுத்தது காட்சியை கண்டு கவினுரை எழுதுக இருக்கு இல்லையா, காட்சியை கண்டு கவினுரை எழுதுக அது வந்து கண்டிப்பாக வந்து வரக்கூடியது. எல்லா இயலில் இருக்கக்கூடிய காட்சியை கண்டு கவினுரை எழுதுக பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கலைச்சொல் அறிவோம், கலைச்சொல் அறிவோமும் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பார்ட்டு. அடுத்து திருக்குறள். திருக்குறளில் மனப்பாட குறள் எல்லாமே தெளிவாக எழுதி அப்போ எழுதி பாருங்கள், பிழை இல்லாமல் எழுதி பாருங்கள். மனப்பாடம் மட்டும் நமக்கு மார்க் மிஸ் ஆகக்கூடாது. இதில் வினாக்கள் பார்த்தீங்கன்னா இறக்கும் வரை அந்த வினாவும் செகண்ட் கொஸ்டினும் ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து இயல் ஏழு வாழிய நிலனே. இதில் பார்த்தீங்கன்னா சீவக சிந்தாமணி, சீவக சிந்தாமணியில் நூற்றி எண்பத்தி எட்டு இலக்கண குறிப்பு, அடுத்து பகுபத உறுப்பிலக்கணம் அதை பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு நூற்றி எண்ப ஒன் நைன்ட்டியில் இருக்குது பாருங்கள், சாரி, இலக்கண குறிப்பும் அடுத்தது பகுபத உறுப்பிலக்கணம், அது ரெண்டுமே பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு ஒன் நைன்ட்டி த்ரீல இருக்கக்கூடிய இந்த இலக்கண குறிப்பு பகுபத உறுப்பிலக்கணம், இது ரெண்டுமே பார்த்துக்கோங்க. விரிவானம், அதுக்கடுத்தது இலக்கண பார்ட்டு. பக்கம் இருநூற்றி இரண்டில் பலவுள் தெரிக இருக்கு இல்லையா, அதை ஃபுல்லாக தெளிவாக படிச்சுக்கோங்க. நூற்றி இருநூற்றி மூன்றில் குருவினால் ஃபர்ஸ்ட் ஒன் ரெண்டு டிஸ்ட்ரிக்டில் கேட்டிருக்காங்க, ஃபோர்த் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, and then seventh one important question ஆனுவலில். சிறுவினா பொறுத்த வரைக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க, தேர்ட் ஒன், அடுத்து fifth one important question. Next பண்பாகு பெயர், தொழிலாகு பெயர், இது இம்பார்ட்டன்ட். நெடுவினாவை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு செகண்ட் ரெண்டுமே, அதில் ஃபஸ்ட் ஒன் ரொம்ப இம்பார்ட்டன்ட், ஃபஸ்ட்டு செகண்ட். அடுத்தது மொழிபெயர்க்க மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பார்ட்டு. நெக்ஸ்ட்டு பயண அனுபவங்களை, எனது பயணம்ன்ற தலைப்பில் உங்களது அனுபவங்களை அது இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பக்கம் இருநூற்றி ஏழு கலைச்சொல் அறிவோம் இருக்கு இல்லையா, அது கம்பல்சரி இம்பார்ட்டண்ட். அடுத்து வட்டத்திற்குள்ள எழுத்துக்களை கொண்டு சொற்களை உருவாக்குக, காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, படிக்க வேண்டிய பார்ட்டெல்லாம் இது. இயல் எட்டு என் தலைக்கடனே, இதில் பார்த்தீங்கன்னா பக்கம் நூ இருநூற்றி பதினாறில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பும் பகுபத உறுப்பிலக்கணம், இது ரெண்டுமே இம்பார்ட்டண்ட். அடுத்தது அறம், பக்கம் இருநூற்றி பதினெட்டில் இருக்கக்கூடிய பகுபத உறுப்பிலக்கணம் இலக்கண குறிப்பு. அடுத்து யசோதர காவியம்ல இருக்கக்கூடிய பகுபத உறுப்பிலக்கணம் இலக்கண குறிப்பு, இது ரெண்டுமே ஃபுல்லாக தெளிவாக படிச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு இது அந்த பேஜில் ரொம்ப ஈஸி தான், அதை க்ளோ ஜஸ்ட்டு மறைச்சிட்டு நீங்கள் சொல்கிற ஆன்சர் கரெக்டானு பார்த்துக்கோங்க. இந்த இலக்கணம் இருநூற்றி இருபத்தி ஆறில் பலவுள் தெரிக ஃபுல்லாக பார்த்துக்கோங்க. குருவினால் பகுத்தறிவு என்றால் என்ன ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. அடுத்து கமுக மரம் எதை தேடியது இம்பார்ட்டன்ட், ஃபோர்த் ஒன் இம்பார்ட்டண்ட். அடுத்து ஃபிஃப்த்து கொஸ்டின் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க. டூ டுவெண்ட்டி செவனில் சிறுவினா பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் ரிப்பீட்டடாக கேட்டிருக்காங்க, second one important and then fourth one important. நெடுவினால் செகண்டும் தேர்டும் மட்டும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், ரிப்பீட்டடாக கேட்பாங்க. அதுக்கு அடுத்தது இந்த மொழிபெயர்க்க ஒன்ஸ் புத்தா இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். அடுத்து சொற்றொடர்களை அடைப்புக்குறிக்குள் உள்ளவாறு மாற்றுக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட். அடுத்து அஞ்சல் அட்டையில் எழுதுக இருக்கு இல்லையா, அதை பார்த்துக்கோங்க. பக்கம் இருநூற்றி இருபத்தி ஒன்பதில் பொருத்தமான வாய்ப்பாடுகளை வட்டமிடுக இம்பார்ட்டன்ட். வினைத்தொகைகளை பொருந்தி பொருத்தி எழுதுக இருக்கு இல்லையா, அது இம்பார்ட்டன்ட் அந்த வாய்ப்பாடு. அடுத்து காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, கலைச்சொல் அறிவோம் மிஸ் பண்ணக்கூடாத ஒரு பார்ட். இயல் ஒன்பது அன்பென்னும் அரணே, இந்த லெசனில் அன்பென்னும் அரணையில் பக்கம் இருநூற்றி முப்பத்தி ஏழில் இலக்கண குறிப்பும் பகுப்பத உறுப்பிலக்கணமும் இம்பார்ட்டன்ட். அடுத்தது பக்கம் இருநூற்றி நாற்பதில் இருக்கக்கூடிய இலக்கண குறிப்பு அண்ட் then பகுப்பத உறுப்பிலக்கணம்.
அடுத்து விரிவானமும் இலக்கண பார்ட், அணி இலக்கணம். அணி இலக்கணம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கண்டிப்பாக ஒரு அணி நமக்கு கேட்பாங்க. ஸோ இதில் இருக்கக்கூடிய பலவுள் தெரிக பார்த்துக்கோங்க. குருவினால் ஃபஸ்ட்டு ஒன்னும் தேர்ட் ஒன்னும் இம்பார்ட்டன்ட் ஆனுவல் எக்ஸாமில். சிறுவினால் பார்த்தீங்கன்னா second one, fourth one, fifth one, sixth one, இது நாலுமே இம்பார்ட்டன்ட் கொஸ்டின். நெடுவினால் பொறுத்த வரைக்கும் செகண்ட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் ஆனுவலுக்கு. ஃபஸ்ட் ஒன் ஒன்ஸ் கேட்டிருக்காங்க. அதுக்கு அடுத்தது மொழியை ஆள்வோம்ல மொழிபெயர்க்க இருக்கு இல்லையா, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். சொற்றொடர் உருவாக்குக இருக்கு இல்லையா, அதுவும் இம்பார்ட்டன்ட். அடுத்து நூல் மதிப்புரை எழுதுக ஃபைவ் மார்க்கில் கேட்குறாங்க. அடுத்து நயம் பாராட்டுக, இது வந்து எழுத்துக்களை முறைப்படுத்தி சொற்களை கண்டுபிடிக்க, அது ரொம்ப இம்பார்ட்டன்ட். வினைப்பகுதிகளை எச்சங்களாகவும் முற்றாகவும் மாற்றுக இருக்கு இல்லையா, அது. அடுத்தது காட்சியை கண்டு கவினுரை எழுதுக. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கலைச்சொல் அறிவோம். ஸோ இதில் வந்து டோட்டலாக வந்து நம்ம ப மெயினாக மிஸ் பண்ணக்கூடாத பார்ட் என்னென்னா இலக்கண குறிப்பு, பகுபத உறுப்பிலக்கணம், கலைச்சொல் அறிவோம், காட்சியை கண்டு கவினுரை எழுதுக, இது எல்லாமே கம்பல்சரி வரக்கூடியது. அதுக்கடுத்து எதுக்கெல்லாம் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் தரணும், ப்ரையாரிட்டி வைஸ் எது எது ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு முடிக்கணும் அப்படின்றதையும் நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். அதையும் ஒன்ஸ் பாருங்கள், எப்படி ஈஸியாக வந்து தமிழில் நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணலான்னு சொல்லிட்டு. Wish you all the best. Thank you for your support. Thanks for வாட்சிங்.